தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி தொகுதிக்கு உட்பட்ட 10 வாக்குச்சாவடி மையங்களில் மறு வாக்குப்பதிவு நடத்தக்கோரி மாவட்ட ஆட்சியரிடம் திமுக வேட்பாளர்கள் மனு அளித்துள்ளனர். தருமபுரி மக்களவைத் தேர்தல் மற்றும் பாப்பிரெட்டிப்பட்டி அரூர் தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நேற்று நடைபெற்றது. அப்போது பாப்பிரெட்டிப்பட்டி தொகுதிக்கு உட்பட்ட தொகுதிகளில் நத்தமேடு, மோட்டங்குறிச்சி, கேத்திரெட்டிப்பட்டி உட்பட 10 வாக்குச்சாவடி மையங்களில் முறையான வாக்குப்பதிவு நடைபெறவில்லை என புகார் எழுந்தது. இது தொடர்பாக தருமபுரி மக்களவை தொகுதி திமுக வேட்பாளர் செந்தில்குமார், மாவட்ட ஆட்சியர் மலர்விழி, தேர்தல் பொறுப்பாளர் தேவேந்திரகுமார் ஆகியோரிடம் மனு அளித்தார். அதில் பாமக, அதிமுகவினர் திமுகவின் பூத் ஏஜென்ட்டை மிரட்டி வாக்காளர்களை முறையாக வாக்களிக்க விடாமல் தடுத்ததாக குறிப்பிட்டுள்ளார்.
பூத்துக்குள்ளார வந்துட்டு எந்த விதமான வீடியோ ரெக்கார்டிங்கும் கிடையாதுங்க. மைக்ரோ அப்சர்வர் வந்துட்டு வச்சாங்களா இல்லையான்னு அவங்களுக்கு தான் தெரியுங்க. 3 அடுக்கு பாதுகாப்புன்றது சிங்கிள் லேயர் செக்யூரிட்டி கூட கொடுக்கலைங்க. ஏன் இதை நாங்கள் கேட்குறேன்னா, வாக்களிக்கிறது ஒரு மக்களுடைய அடிப்படை உரிமை. அந்த உரிமையை வந்து சுதந்திரமாக அவங்க செயல்படணும்.
நமக்கு தெரிஞ்ச வந்து கம்ப்ளைண்ட்ல கொடுத்துருக்கிறது வந்து அந்த வெப் கேமரா வந்து போலிங் பூத்தை நோக்கி இல்லை, அந்த போலிங் மிஷினை நோக்கி வந்து இல்லை, அது வேற வேற ஆங்கிள் வந்து திருப்பிப்பட்டது.
முன்னதாக தருமபுரி தொகுதியில் உள்ள வாக்குச்சாவடி மையங்களை பாமகவினர் கைப்பற்றியதாக தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹுவிடம் திமுகவினர் புகார் மனு அளித்தனர். சென்னை தலைமைச் செயலகத்தில் நேரில் சந்தித்து திமுகவினர் அளித்த மனுவில் தருமபுரி மக்களவைத் தொகுதியில் உள்ள 10 வாக்குச்சாவடி மையங்களை பாமகவினர் கைப்பற்றியதாக குறிப்பிடப்பட்டிருந்தது. மேலும் பாமகவினரை தவிர்த்து வேறு எந்த கட்சி பிரதிநிதிகளும் வாக்குச்சாவடி மையங்களில் அனுமதிக்கப்படவில்லை என புகார் அளிக்கப்பட்டது. இதுகுறித்து உடனடி விசாரணை நடத்தவும் திமுக சார்பில் வலியுறுத்தப்பட்டது.